Welcome to Muyarchisei. இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ நான் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்மா கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த பார்மா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிங்கு, டான்ஸு, கயிறு இழுக்கிற போட்டி, இந்த வாட்டர் ஃபில்லிங்கு, மியூசிக்கல் சேர்னு சொல்லி நிறைய விதமான கேட்டகரியில் வந்து நிறைய காம்படிஷன் வந்து நடத்துனாங்க. ஸோ நம்ம ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணேன். அது என்ன சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சினிமா வசனங்கள். ஸோ எனக்கு பிடிச்ச சினிமா வசனங்களை ஒரு பத்து சினிமா வசனங்களை வந்து ஒரு ஆயிரம் பேத்துக்கு முன்னாடி வந்து நான் பெர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ஆயிரம் பேத்துக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஆயிரம் பேத்துக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மைக் வந்து கொஞ்சம் அப்பப்போ ஒர்க் ஆகலை, அதனால கொஞ்சம் விட்டு விட்டு தான் பேசியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். ஸோ இது ஒரு சின்ன முயற்சி தான்.
D block liquid store madam. Liquid store madam.
Welcome to everyone. So பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள். ஆல் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? Hello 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 okay. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்து சினிமா வசனங்கள் சில பேச. ஹலோ ஹலோ. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச சில சினிமா வசனங்கள் வந்து கோர்வையா பேச போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரை வரி வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கு என் கொடுப்பது கிஸ்தி. என்னுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறத்தாயா, நீர் பாய்ச்சி நெல்லுகளை கண்டாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவனுக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா, அல்லது நீ மாமா மச்சானா மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து மேற்குவிக்கும் மேலை நாட்டு உழவன் கூட்டம் பரங்கிரின் உடலை போரடித்து தரை தரை நெற்கதிர்களாக குவித்து விடும் ஜாக்கிரதை.
ஹலோ. ஸோ ரெண்டாவது வசனம் பாத்தீங்கன்னா வேலையில்லா பட்டதாரி படத்துல உள்ள ஒரு வசனம். ஏண்டா வெள்ளை பண்ணி எந்த வேலையும் செய்யாம தகுதியான படிப்பும் இல்லாம உங்க அப்பா பணக்காரங்கிற ஒரே காரணத்தால நோகாம நேரா முதல் சீட் வந்து உட்காந்து உனக்கே இவ்வளவு திமிருக்குன்னா, அப்பா அம்மா கஷ்டப்பட்டு டொனேஷன் கட்டி எல்கேஜில இருந்து பத்தாவது ஃபெயில் ஆகாம படிச்சு பத்தாவது ஈஸியான குரூப்ல விட்டு இந்த குரூப் எடுத்தா தான் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி கஷ்டமான குரூப் எடுத்து physics road tuition, chemistry tuition, maths road tuition, road road அலைஞ்சு அதுக்கு பெத்தவங்க வேற ரோட் ரோடு அலைய விட்டு பப்ளிக் எக்ஸாம் பாஸ் ஆயிருக்கு. நைட் எல்லாம் கிளாஸ்ல டீ வச்சு படிச்சு காலையில அலாரம் வச்சு எந்திரிச்சு படிச்சு அதுல வாங்குற மார்க்ல பத்தாம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தனியா ரெண்டு மாசம் படிச்சு அதுல வாங்குற கட்டாம யூஸ்லெஸ்ஸா போய் அம்மா நகை அடமான வச்சு காலேஜ்ல சீட் வாங்கி காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் ஃபோர்த் இயர் சார் எல்லாம் ஃபோர்த் இயர்ல மொத்தமா. சோ இந்த சொசைட்டிக்குள்ள நுழைஞ்சா இந்த சொசைட்டி என்ன வேலையில செருப்பால் அடிச்சு ரோட் ரோடா வேலை தேடி அலைஞ்சு வீட்டுல மூணு வருஷம் நாலு வருஷம் தண்டமா உட்காந்து அப்பா என்ன தண்டச்சோறு தண்டச்சோறு திட்டி சாப்பிடுற ஒரு வாய் சாப்பாடு தொண்டையில சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி கடைசியில எவ்வளவு ஒரு புண்ணியமா ஒரு நல்ல மனுஷன் ஒரு நல்ல வேலையை பார்த்து கொடுத்தா அதையும் பிடிங்கிக்க நினைக்கிற உன்ன மாதிரி ஒரு புறம்போக்கெல்லாம் சமாளிச்சு இன்னைக்கு கண் முன்னாடி நீ பேசிட்டு இருக்க வேலையில பட்டாது எனக்கு எவ்வளவு திமிரா இருக்கும். ஸோ மூணாவது பாத்தீங்கன்னா பாகுபலி படத்துல உள்ள ஒரு வசனம். வீரர்கள் எது மரணம்? வீரர்களே எது மரணம்? நம் வீரத்தை விட எதிரிகளின் எண்ணிக்கை அதிகம் என்று நினைப்பது மரணம். போர்க்களத்தில் சாவதை விட கோழையாக வாழ்வது மரணம். நம் தாயை பழித்து பேசிய ஒருவன் நம் கண் முன்னே நின்று சிரித்துக் கொண்டிருக்க அவன் தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு தன் காலையின் காலடியில் உருட்டி விடாமல் முதுகை காட்டி ஓடுவது மரணம். அந்த மரணத்தை வெல்ல நான் செல்கிறேன். என்னுடன் வரப்போவது யார்? என்னுடன் சாவப்போவது யார்? மரணத்தை தாண்டி என்னுடன் வாழப்போவது யார்? ஜெய் மகிழ்மதி. நாளா பாத்தீங்கன்னா தனி ஒருவன் படத்தில் உள்ள ஒரு வசனம். மும்பை தாஜ் அட்டாக் பண்ணும்போது அஜ்மல் கசாப்க்கு வயசு பதினெட்டு, டெல்லி ரேப் கேஸ்ல இன்வால்வ் ஆனவனுக்கு வயசு பதினேழு, இன்னைக்கு கூலி படம் பண்ண அத்தனை பேத்துக்கு வயசு பதினேழு பதினெட்டு. கெட்டவன் தப்ப செய்யறதுக்கோ தப்ப கத்துக்கிறதுக்கோ வயசு நேரம் காலம் எதுவுமே பார்க்கறது இல்ல. ஆனா நல்லவன் மட்டும் தான் நல்லா செய்யறதுக்கு நேரம் காலம் காரணம்னு காத்திருந்து காத்திருந்து காட்டுக்குள்ள மறைஞ்சு வர்ற போராளியோ இல்ல நாட்டுக்குள்ள சகிச்சு வர்ற ஏமாளியோ இருக்கான். எனக்கு போராளிக்கான நோக்கம் இருக்கு, போலீஸ்க்கான அதிகாரம் இருக்கு. நான் போலீஸ் யூனிஃபார்ம் போட்ட போராளி. Mithran I P S A S P F organise helmet Jurat. Next பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் படத்துல உள்ள ஒரு வசனம். ஒரு நாள் ஒரு நாள் ஆள புலி துரத்தா ஓட வழி இடம் இல்லாம மே ஓகே.
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ஆளை புலி துரத்தா ஓட ஓடி இடம் இல்லாம மேல தாண்டி சரிவுல பாஞ்சாங்க. ஒரு மரம் இருந்து இலை விட்டு கிளை விட்டு கடைசி சின்ன கொடியை பிடிச்சி தொங்க. அந்த கொடி பாம்புன்னு தெரியா என்னடா இல வாழ்க்கை மேல பார்த்தாங்க. ஒரு தோண்டிக்கிட்டு இருந்தா தேன் கூட்டுல இருந்து ஒரே ஒரு துளி தேன் நழுவி ஒழுவி வாய் பக்கத்துல விழுந்தா மேல மரம் கீழே சாவு, எங்க இருந்தாலும் அழிவு, எல்லா பக்கம் முடிவு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு நொடி பாம்பாவது பள்ளமாவது புலியாவது பூனையாவது உசுறு போனா மசுறு போச்சுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம அந்த தேனை நாக்க நீட்டி நக்கி ஆ. அடுத்து பாத்தீங்கன்னா நண்பன் படத்துல உள்ள அந்த book definition. Okay, instrument that record, analyze, summarize, organize, that explain mission that illustrative, non-illustrative, hard paper and jargon and non-jargon, table of content, index data, index for the enrichment, enhancement, understanding, education of human brain through sensory route vision, sometimes touch. So all is well, all is நல்லது நடக்குங்கிற பாசிட்டிவ் தாட். வெற்றிக்கு பின்னாடி போகாத, உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, கடுமையா உழைச்சிட்டாரு, ஆட்டோமேட்டிக்கா வெற்றி முன்னாடி வரும். உசுருக்கு பயந்து பாதியிலே விட்டுட்டு போற பழக்கம் எனக்கு கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் இறங்கிட்டோம்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும். வாழ்க்கை ஒரு வட்டம்டா, அதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். சம்பாதிக்கிறவன் தான் ஆம்பளைன்னு சொல்றீங்க, ஆனா சாதிக்கணும் ஆம்பளை சார். நான் சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். நூத்துல ஒருத்தன், ஆயிரத்துல ஒருத்தன், லட்சத்துல ஒருத்தன் தான் ஜெயிப்பான்னு சொல்றீங்க, உண்மைதான். ஆனா அந்த நூத்துல ஒருத்தன், ஆயிரத்துல ஒருத்தன், லட்சத்துல ஒருத்தன் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பா இருப்பேன். சாவுக்கு பயந்தவனுக்கு தினம் தினம் சாவு, எதுக்கு எதுக்கு எனக்கு அது ஒரு நாள் சாவு. வாழ்க்கையில ஒரு ஓகே வாழ்க்கையில ஒரு தடவை அழாத பணக்காரனும் இல்ல, ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்ல. ஓகே, தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூலளவு தான் வித்தியாசம். என்னால முடியுங்கிறது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியுங்கிறது தலகணம். கஷ்டப்பட்டு உழைச்சா ஜெயிக்க முடியாது, இஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஜெயிக்க முடியும். செய்யற வேலையா விரும்பி செய்யுங்க. ஐயா மீச முளைச்சவன்லாம் ஆம்பளை கிடையாது. ஐயா மீச முளைச்சவன்லாம் ஆம்பளை கிடையாது. மீச முளைச்சதுக்கு அப்புறம் அப்பா அம்மாக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் ஒரு நையா பைசா தொட கூடாம தான் சொந்த உழைப்புல அப்பா அம்மாக்கு யார் சோறு போடுறானோ அவன் தான் ஐயா உண்மையான ஆம்பளை. அவன் ஆம்பளை. சோ சித்தப்பா வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்கும் நிலைக்காது. முன்ன பின்ன தெரியாத மனுஷனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கே, அதுதான் என் கடவுள். மன்னிக்கிறவன் மனுஷன், ஆனா மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். சோ போதும்னு நினைக்கிறேன்.